உத்தரப்பிரதேசத்தில் ரயில் மீது கல்லெறிந்த நபர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் போலீஸ் நடவடிக்கைக்கு பின் நொண்டியபடி மன்னிப்பு கேட்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்பூர் ராய்பரேலி இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் விரைவு ரயில் மீது கடந்த பத்தாம் தேதி சமூக விரோதிகள் சிலர் கல்லெறிந்து தாக்குதல் நடத்தினர். இதில் ரயிலின் கண்ணாடிகள் சேதமடைந்த நிலையில் பயணிகள் அச்சமடைந்தனர். சம்பவம் தொடர்பாக பத்து பேரை போலீசார் கைது செய்து தங்களது பாணியில் நையப் புடைத்தனர். இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட நபர்கள் ஒருவர் பின் ஒருவராக நொண்டியபடி கைகளை கூப்பி மன்னிப்பு கேட்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.